தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச மிதிவண்டிகளின் தரம் குறித்து வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என்று அரசு விளக்கம் அளித்துள்ளது. அரசு பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச மிதிவண்டிகள் தரமற்று இருப்பதாகவும் அவை தனியார் நபர்களுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை தனது எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டிய மத்திய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தரமற்ற மிதிவண்டிகள் குறித்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். இந்நிலையில் இலவச மிதிவண்டிகளின் தரம் குறித்து வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என்று தமிழ்நாடு அரசு மறுப்பறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் முன்பு அவற்றின் தரம் 2 நிலைகளில் உறுதி செய்யப்படுவதாக அரசு குறிப்பிட்டுள்ளது. மேலும் மிதிவண்டியின் தரம் மற்றும் தனியாருக்கு விற்பனை செய்வதாக எழுந்த புகார் குறித்து கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் குழு அமைத்து கள ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையின்படியும் மிதிவண்டிகளின் தரம் குறித்து எந்த புகாரும் எழவில்லை என்றும் தனியாருக்கு விற்பனை செய்யப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டதாக அரசு விளக்கம் அளித்துள்ளது.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நபர் ஒருவர் அரசு பேருந்தை மறித்து தகராறில் ஈடுபட்ட காட்சிதான் இது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலிருந்து சாத்தூர் நோக்கி அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் மீது மோதுவது போல் சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் பேருந்துக்கு வழிவிடாமல் சாலையை மறித்து ஓட்டுநரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது.
என்னை வந்து கேட்டு பாரு அவனாவே.
சும்மா சொல்றதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா?
நான் பண்ண காய்ச்ச விடுங்க.
வெள்ளக்கோட்டுக்கு இந்த பக்கம் வர்றேன். சரி, கண்ணா இருந்தா சரி, லேசா வந்துருச்சு சாரிப்பான்னு சொல்லி சொன்னா முடிஞ்சு போச்சு.
நீ தான் என்ன வெட்டுவ குத்துவ சண்டி இருக்க ரவுடிங்க ரவுடி.
நான் சொல்றேன், இந்த மாதிரி வண்டி ஏத்துற மாதிரி வரீங்களா? நாக்க துருத்துனா பயந்துருவனா?
நான் பயப்படல.
இந்த பஞ்சாயத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதனால் அதிருப்தியடைந்த பேருந்து பயணிகள் இருவரிடமும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். அதைத் தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர் தனது வாகனத்தை எடுத்து சென்றார். இதனால் பிரச்சினை ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூரில் குரங்குகள் தொல்லையால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். தமிழகத்தின் பல பகுதிகளில் வெறிநாய் தொல்லையால் மக்கள் அவதிப்படும் நிலையில் அவ்வப்போது குரங்குகளாலும் தொல்லை ஏற்படுகிறது. அந்த வகையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பள்ளத்தூர் பேரூராட்சி பகுதிகளில் குரங்குகளின் அட்டகாசம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளது. வீடுகளுக்குள் நுழைந்து உணவுப் பொருட்களை உண்பதோடு வீட்டில் உள்ள குழந்தைகள் உள்ளிட்டோரையும் குரங்குகள் அச்சமூட்டி வருகின்றன. குடிநீர் குழாய்களை திறந்துவிட்டு தண்ணீரை வீணாக்குவதுடன் வீதிகளில் நடந்து செல்லும் பொதுமக்கள், மாணவர்களிடமிருந்து பொருட்களையும் பறித்து செல்கின்றன இந்த குரங்குகள். இதனால் கடும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ள மக்கள் குரங்குகளை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக பேரூராட்சி செயல் அலுவலர் பாலசுப்ரமணியன் வனத்துறையிடம் கடிதமும் கொடுத்துள்ளார்.